Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்து வருஷங்களுக்கு மேலே ஒரு புறம்போக்கு நிலத்தில் மக்கள் வசிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பட்டா வழங்க போகிறோம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், அதாவது Anubhava Pathiyam. ஸோ Anubhava Pathiyam அப்படிங்கிறது அரசு புறம்போக்கு நிலங்கள்லையோ இல்லை வந்து யாரும் கேட்பாரற்றிருக்கிற நிலங்களில் பன்னெண்டு வருஷம் வந்து வசிச்சிருந்தாங்க அப்படின்னா அதில் Anubhava Pathiyam வந்து கொண்டாட முடியும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து இப்போது யாரெல்லாம் வந்து நம்ம அரசோட புறம்போக்கு நிலங்களில், அதுவும் வந்து ஆட்சேபணம் இல்லாத நிலங்கள், அதாவது ஆட்சேபணம் இல்லாத நிலங்கள் அப்படிங்கிறது என்னென்னா நீர்நிலையோ இல்லை வந்து வேறு ஏதாவது பர்பஸ்க்காக கொடுத்த நிலங்களை ஆக்கிரமிக்காமல் கவர்மெண்ட்டோட புறம்போக்கு நிலத்தை வந்து ஆக்கிரமித்து அங்கே வந்து வீடு கட்டி வாழ்ந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பட்டா வழங்க போகிறாங்க. ஸோ இதில் வந்து சென்னை நகரில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு வந்து வீட்டுமனை பட்டா வந்து இப்போ ரீசெண்டாக கொடுத்துருக்காங்க. இதில் பேசின அமுதா ஐஏஎஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆட்சேபமற்ற புறம்போக்கு நிலங்களில் பத்து ஆண்டுகளுக்கு மேலே வசிக்கிறவங்களுக்கு விரைவில் கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் ஏழு லட்சம் குடும்பங்கள் வந்து இதனால் பயனடைய உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஏழு லட்சம் பேர்த்துக்கு வந்து பட்டா வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் இதுவரை வந்து எண்பதாயிரம் பேர்த்துக்கு வந்து பட்டா வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபதுலேருந்து முப்பது ஆண்டு காலமாக இருந்த இடத்துக்கு பட்டா இல்லாமல் குடியிருந்த வீட்டை எந்த வகையிலையும் பயன்படுத்த முடியாத மக்களுக்கெல்லாம் பட்டா வழங்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் முதல்வர் ஸ்டாலின் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து இப்போ நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு பட்டா இல்லாமல் ஒரு இடத்துல வந்து வசிச்சிருக்கோம் அப்படின்னா அதுக்கு வந்து நமக்கு முறையாக பட்டா வழங்குறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம தனியாலாம் விண்ணப்பிக்க வேண்டியதில்லை. அதாவது கவர்மெண்ட் வந்து ஒரு சர்வே எடுப்பாங்க, அப்போ வந்து நமக்கு வந்து இந்த பட்டா வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக உடனே வந்து நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கணும் அதுக்கு அப்படின்னு நம்ம யாரும் போயிட வேண்டாம். அதாவது நமக்கு வந்து பட்டா இந்த இடத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்மளுக்கே வந்து சர்வே பண்ணி அதை வந்து பண்ணுவாங்க. அது இல்லாமல் தனியாக வந்து நமக்கு பட்டா வேணும் அப்படிங்கிறப்ப கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்கலாம். ஸோ அது வேறு ப்ராசஸ். ஸோ இவங்க சொல்கிற ஏழு லட்சம் பேர்த்துக்கு பட்டா பட்டா வழங்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறது வந்து ஸோ அவங்களா தேர்ந்தெடுத்து வழங்குவாங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.